காலாபாடி மாம்பழம். இது வந்து வேலூர் ஸ்பெஷலு. இது பாருங்கள், இந்த மாதிரி மூக்கு கொஞ்சம் நீண்டு அமுங்கின மாதிரி இருக்கும். நல்ல வாசனையை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இதுக்குன்னு ஒரு தனி வாசனை உண்டு. ரொம்ப அற்புதமான அருமையான மாம்பழம். இந்த பச்சை கலராக தான் வாங்கணும், இப்படியே தான் சாப்பிடணும். இன்னும் ஒரு நாளில் கொஞ்சம் பழுத்துரும். இது பாருங்கள், இந்த மாதிரி தான் பச்சை கலராகவே தான் இருக்கும். இது பழுத்துருச்சு, சாப்பிட்லாம். கெட்டியாக இருக்கணும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோட ஸ்பெஷாலிட்டின்னா இது கொஞ்ச நாள் தான் கிடைக்கும். சீசனில் ஒரு 10-20 நாள் தான் வரும். நடுவில் ருமானி மாம்பழம் வரத்துக்கு முன்னாடி இது வரும். இதோட முக்கியமான ஸ்பெஷாலிட்டி வந்து இது வந்து ரொம்ப குளிர்ச்சி. மாம்பழங்கள்லேயே பொதுவாக மாம்பழம்னாலே சூடு தானே, இந்த மாம்பழம் வந்து குளிர்ச்சி. எத்தனை வேணாலும் சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக வந்து பழமுதிர் சோலை அந்த மாதிரி இடங்கள்ல தான், கிரே சூப்பர் மார்க்கெட் அங்கெல்லாம் தான் கிடைக்கும். இல்லைன்னா கோயம்பேடு போனால் தான் கிடைக்கும். நார்மல் பழக்கடைங்களில் ரொம்ப வச்சுருக்க மாட்டாங்க. பெரிய பழக்கடையாக இருக்கணும். அது மாதிரி பார்த்து கேட்டு பாருங்கள். நீல மாம்பழத்தை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட் என்னென்னா இதுதான், இந்த மூக்கு ஷேப் பார்க்கணும். அது இல்லாமல் இதனோட வாசனையும் தனி வாசனையாக இருக்கும். உள்ளே நல்லா ஆரஞ்சு கலராக இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் பழுக்கணும் தான், ஆனாலும் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்குது. நல்லா இந்த மாதிரி ஆரஞ்சு கலர் வரும், இந்த கலர் வரும் உள்ளே. சாப்பிட்டா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. முடிஞ்சவங்க எல்லோரும் இந்த பழம் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். வணக்கம்.